அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறாங்க. எது? அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருக்காங்க. 2011 தேர்தல். அந்த தேர்தலை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக விஜய் குரல் கொடுக்காரு. விஜய் குரல் கொடுக்கிறார், திமுக ஜெயிச்சிருச்சு. சரி, கொஞ்சம் தெனாவட்டா நாங்கள் குரல் கொடுக்க போய் தான் நீங்கள் ஜெயித்தீர்கள் அப்படின்னா சொல்லுவார் நினைச்சா அவர் வீடியோ வெளியிடுறாரு. நாங்களும் அம்மா ஜெயிப்பதற்கு ஒரு சிறு அணிலாக, என்னது இங்கே கேட்ட மாதிரி இருக்குல்ல. இப்ப அவங்களே சொல்ற, எங்களை அணில் அணில்னு சொல்லாதீங்க. டேய், உங்கால் தான்டா சொல்லியிருக்காரு உங்களை அணில்னு. அப்பவே சொல்லணும், ஜெயலலிதா ஜெயிப்பதற்கு சிங்கமாக நாங்கள் உதவி இருந்தோம். செருப்பு கழுத்தி அடிச்சிருக்கோம் நேரம். சிங்கம் சொல்லிட்டு இருக்க முடியுமா? காட்டுங்க. அடுத்த படம் வந்திருக்குமா? தலைவான் ஒரு படம் வரலங்க. வீடியோ வெளியிட்டாரு, இணையத்துல போய் பாருங்க. நட்டுக்கு நின்னுட்டாரு. அம்மா, இந்த தலைவா படத்தை வெளியிடுவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். உங்களை பார்ப்பதற்காக போயஸ் கார்டன் வந்தோம். தெருவில் தெறித்து தெறித்து அடித்து விட்டார்கள், பார்க்க முடியாமல் போய்விட்டது. இந்த வீடியோ காணொலி வழியாக நான் ஏன் ஒரு சேர் போட்டு உக்காந்துக்கிட்டு, இந்த கண்மையெல்லாம் இப்போ போட்ட மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு உட்காந்து ஒரு வீடியோ கொடுத்துருக்க வேண்டியதானே? கொடுத்துருந்தா படம் வருமா? கொடுத்திருந்தா படம் வருமா? ஒரு முதலமைச்சரை பார்த்து அவ்வளவு பயம் இருந்த விஜய்.